நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய உயரமான இடத்துக்கு புகழ்பெற்ற நிலைமைக்கு போனாலும் நம்மளுடைய தாய்மொழியை மட்டும் என்றைக்குமே மறந்துடக்கூடாது, விட்டு கொடுக்கக்கூடாது. எத்தனை மொழிகள், வேறு மொழிகள், எவ்வளவு மொழிகள் நம்ம கற்றாலும் நம்மளுடைய தமிழ் மொழியை மட்டும் என்னைக்கு விட்டு கொடுக்கக்கூடாது. ஏன்னு தெரியுமா? தமிழ் மொழி அப்படிப்பட்ட ஒரு பழமையான தொன்மையான அருமையான மொழிங்கிறது கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தெரியணும். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு முறையும் நம்ம தமிழை பற்றி ஏதாவது ஒரு தகவலை வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறது நமக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஒரு விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதாவது தமிழையும் ஔவையார் பாட்டி இருக்காங்க இல்லையா, ஔவையார் அவங்களையும் வந்து பிரிக்கவே முடியாதுங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்படிப்பட்ட ஔவையார் அவர்கள் அதியமானுக்கு வந்து ஒரு நெல்லிக்கனியை கொடுத்த ஒரு கதையும் இருக்கு. அது போக வந்துக்கிட்டு முருகன் இருக்கார் இல்லையா, நம்மளுடைய முருகப்பெருமான் கடவுள் வந்து ஔவையார் பாட்டிட்ட வந்து பாட்டி பாட்டி உங்களுக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்னு சொல்லி நிறைய சுவாரஸ்யமான வந்து விஷயங்கள்லாம் வந்து நம்ம நிறைய படத்துல பார்த்துருப்போம், வரலாற்றுல வந்து படிச்சிருப்போம். அப்படிப்பட்ட ஔவையார் அவர்களுக்கு நம்ம தமிழ்நாட்டுல ஒரு கோவில் இருக்கு. அது எத்தனை பேத்துக்கு தெரியும்? கண்டிப்பா வந்துகிட்டு தெரிஞ்சிருக்கிறதுக்கு குறவுதான் நினைக்கிறேன். நான் இப்ப அந்த விஷயத்த சொல்றேன். ஔவையார் அவர்களுக்கு கன்னியாகுமரி பக்கத்துல இருக்கக்கூடிய ஆரல் கால்வாய் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தாளக்குடி பூதப்பாண்டி அப்படிங்கிற ஒரு பகுதியில ஔவையார் அம்மன் கோவில் அப்படிங்கிற ஒரு அற்புதமான கோயில் இருக்கு. இந்த ஔவையார் அம்மன் கோவில் வந்து முழுக்க முழுக்க கருங்கற்களால் கட்டப்பட்ட கோயில். அந்த காலத்துல வந்துகிட்டு நெல்லி நெல்லி மடம் ஔவையார் அம்மன் அப்படிங்கிறது தான் அழைக்கப்பட்டிருக்கு. இப்போ ஔவையார் அம்மன் கோயில் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இந்த கோயிலுக்கு பெண்கள் விரதம் இருந்து கொலக்கட்டை வந்து படைப்பாங்க. அப்படி படைக்கிறப்ப வந்துக்கிட்டு அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் கிடையாது, ஆடி மாதம் நடக்கக்கூடிய சில பூஜைகள், ஔவையார் அம்மன் அந்த கோயில் நடக்கக்கூடிய ஆடி மாத பூஜை வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றத ஒன்றாவும் இந்த கோயிலில் வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயமா ஃபாலோ பண்ணப்படுது. இது போக தமிழ்நாட்டிலேருந்து மட்டும் இல்லாமல் கேரளால இருந்தும் நிறைய பேர் பச்சரிசி மாவு, சர்க்கரை, கொலக்கட்டை, ஏலக்காய் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து ஔவையாரம்மனுக்கு படைத்து அவங்கள வந்து வழிபடுறாங்க. குறிப்பாக வந்து திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்குனா வந்துட்டு ஔவையார் அவர்களை வந்து வணங்கிட்டு போறப்ப, இந்த கோயிலுக்கு வந்து ஔவையார் அம்மன் வணங்கிட்டு போறப்ப இந்த தடைகள்லாம் நீங்கி நல்லபடியாக திருமணம் நடக்கும், குழந்தை பிறக்குங்கிறது ஐதீகமாக இருக்கு. அதனால தான் இப்பையும் கூட கன்னியாகுமரி பகுதியில் நிறைய பேர்த்துக்கு ஔவையார் அப்படிங்கிற பெயரை வந்து வச்சுக்கிட்டு வர்றது ஒரு மிகப்பெரிய பழக்கமாக வந்து அந்த மக்கள் வச்சிருக்காங்க. இது போக இந்த இடத்துல தான் வந்துக்கிட்டு ஔவையார் வந்து முருகன் பெருமானுடைய அந்த சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படிங்கிற ஒரு விஷயமே இந்த இடத்துல தான் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறத குறிக்கும் வகையில அந்த கோயில் பக்கத்துலேயே வந்துக்கிட்டு ஒரு குளமும் நாவல் பழ மரமும் இருக்குதோ, அதே நேரத்தில் வந்துக்கிட்டு அந்த பக்கத்துலேயே ஒரு குன்றின் மேல் ஒரு மலை மாதிரி இருக்கு. அதுல வந்து முருகன் சிலை இருக்கான். ஸோ முருகன் வந்து இங்கே இருக்கிறனால வந்து இந்த சம்பவம் இங்கே தான் நடந்திருக்குங்கிறது ரொம்பவே வந்துக்கிட்டு உண்மையான சம்பவமாக இந்த இடத்துல வந்து பார்க்கப்பட்டு வருகிறதும் கூடுதல் தகவல். ஸோ ஔவையார் அம்மன்கிற கோவில் வந்து கன்னியாகுமரி பக்கம் இருக்கிறது நம்ம கண்டிப்பாக இந்த தகவலும் தெரிஞ்சுக்கலாம். இந்த தகவல் பிடிச்சிருந்தா, பிரயோஜனமாக இருந்தால் கண்டிப்பாக மறக்காம நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க. இந்த தகவல் வந்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு தகவலுடன்.